நேயர்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி பாரம்பரிய முறைப்படி செக்கில் ஆட்டப்பட்ட ஹெல்த்தான நலனை வழங்கும் Magathana matrangal. நம்ம நிகழ்ச்சிக்காக மனிதவள மேம்பாட்டுத்துறை பயிற்சியாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு imayavaramban அவங்க வந்திருக்காங்க. எல்லாரோட சார்பாக ஹார்ட்டி welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
விழிப்புணர்வு வணக்கம்.
விழிப்புணர்வு வணக்கம்.
நம்ம எப்போவுமே நிகழ்ச்சியை துவங்கும் போது விழிப்புணர்வுங்கிற வார்த்தையை காலையில் எந்திரிச்சோன்னா பத்து முறை பயன்படுத்தணும்.
விழிப்புணர்வு. ம்
அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது குறைந்தது விழிப்புணர்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்.
ம்
எப்போல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருது, கணவன் மனைவியோ இல்லை எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் விழிப்புணர்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் நினைவூட்டுக்கிட்டே வர்றோம்.
ம் கண்டிப்பாக.
ஏன்னு சொன்னால் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படுது.
ம்
பிரச்சனைகளுக்கு மூ மூல காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விழிப்புணர்வு அற்ற தன்மை தான் காரணமாக இருக்கும்.
விழிப்புணர்வு அற்ற தன்மை. ம் ம்
அதனால் அந்த தன்மையில் நம்ம மாற்றம் ஏற்படுத்திக்கணும்னா முழுக்க முழுக்க விழிப்புணர்வோடு இருக்கணும்னா வார்த்தையால் சொல்லிக்கிறது மூலமாக தான் நமக்கு நாமளே நினைவூட்டிக்கிற முடியும் ஆக்சுவலாக.
திரும்ப திரும்ப. ம்
அதேமாரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான தலைப்பில் நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். இன்றைக்கி பேச போகிற தலைப்பு வந்து சாக்ரடீஸ் சொன்ன உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிற தலைப்பை நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக.
ம்
முதல்ல வந்து நம்மளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை தெரியும், எதிர்த்த வீட்டுக்காரங்களை தெரியும், இன்னும் சொல்லப்போனால் சூப்பர் ஸ்டாரை பற்றி தெரியும், அமெரிக்க நாட்டு ஜனாதிபதியை பற்றி தெரியும், எல்லாரை பற்றியும் தெரியும். ஆனால் நம்மளை பற்றி நமக்கு ஒழுங்காக தெரியவே தெரியாது.
தெரியும்.
எனக்கு என்ன பிடிக்குங்கிறதே முழுசாக தெரியாது. பார்த்தீங்கன்னா பாதி தெரியும், பாதி தெரியாது. எனக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் சூட் ஆகும், எந்த மாதிரி ட்ரெஸ் கலர் எனக்கு சரியாக வரும், எந்த மாதிரி நான் எல்லார்ட்டையும் நடந்துக்கிட்டு இருக்கேன், எல்லோரும் என்னையை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இதை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாமல் தான் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதனால் இன்றைய தலைப்பு வந்து உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான வார்த்தை.
ம்
இது வந்து சாக்ரட்டிஸால் சொல்லப்பட்டு இதற்காக வந்து அவருக்கு அரசாங்கம் தண்டனை கொடுக்கப்பட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு, அதுவும் விஷமருந்தி சாக வேண்டும் என்று மரண தண்டனை கொடுக்கப்பட்டு, அந்த வார்த்தையை சொன்னதுக்காகவே அதை ஏற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய மகான் இன்னைக்கு நினைவு கூறும் தினமாகவும் வச்சுக்கலாம்.
வார்த்தை. ம் கண்டிப்பாக சார்.
ஆனால் அந்த உன்னையே நீ அறிவாய்ங்கிறத முழுக்க முழுக்க எப்போ நம்ம வாழ்க்கையில் கொண்டுக்கிட்டு வரோமோ அப்போ நம்முடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும் ஆக்சுவலாக.
மாற்றங்கள் நடைபெறும். Okay sir,
அதனால் தொடர்ச்சியாக நம்ம இந்த தலைப்பு சம்மந்தமாக இன்னைக்கு பேசிக்கிட்டு வரலாம், பார்க்கலாம்.
பேசலாம். ஓகே சார், கண்டிப்பாக எனக்கு சிறப்பானது ஒரு டாபிக் சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய டாபிக் பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஒவ்வொரு டாபிக் சொல்லும் போதுமே இவ்வளோ டீப்பாக நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து போக போக பார்த்தா நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறத எல்லாருமே கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் சொல்லக்கூடிய தீர்வு அப்படின்னு மிக மிக எளிய முறையில் மிக நுட்பமான முறையில் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட கொடுக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மகத்தான மாற்றங்கள் நடைபெறும். ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிகழ்ச்சியில் அப்படின்னு உங்களுக்கு எந்த விதமான டாபிக், உங்களுக்கு வந்து உளவியல் ரீதியாக இல்லை ஆன்மீக ரீதியாக பொருளாதார ரீதியாக இல்லை உடல் ரீதியாக எந்த விதமான சந்தேகம் எனி டாபிக் பற்றி நீங்கள் கேட்டாலும் சார் வந்து எல்லாத்துக்குமே ஃபிங்கர் டிப்ஸில் சொல்லக்கூடிய விஷயம் இவ்வளோ தானே முடிஞ்சு பார்த்து நம்ம பெருசாக பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சின்னதாக நம்ம பார்க்கும்போது மிக ரொம்ப ரொம்ப எளிய முறை நமக்கு வந்து தீர்வுகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனி டாபிக் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நம்ம நிகழ்ச்சியோட மறு ஒளிபரப்பு அப்படின்னா Sunday morning eleven o'clock நமக்கு ரீ டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்கேஸ் லைவ் ப்ரோக்ராம் வந்து லைன் கிடைக்கல, இல்லை அதுக்கப்புறம் ஃபர்தர் நீங்கள் சார்கிட்ட பேசுகிறோம்னா டிவியில் கீழே வந்து சாரோட மொபைல் நம்பர் ஸ்க்ரோலிங்கில் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கலாம். பத்து மணிக்கு மேலே சாரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். சார், நம்ம இந்த நீங்கள் சொன்ன மாதிரி உன்னை நீ அறி
இந்த உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிறத நீங்கள் காலையிலேருந்து உங்களை இன்னைக்கு இந்த நாளை வந்து எடுத்துக்கிறீங்க.
ம்
இன்னைக்கு காலையிலேருந்து உன்னையே நீ அறிவாய்ங்கிற ஒரு டாப்பிக்கை எழுதிக்கிறீங்க.
ம்
எழுதிட்டு காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிக்க விரும்புகிறீங்க, எந்திரிச்சதுக்கு பிறகு என்னென்ன செய்ய விரும்புகிறீங்க, அதுக்கு பிறகு என்ன மாதிரி ட்ரெஸ் போட விரும்புகிறீங்க, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிற விரும்புகிறீங்க, எந்த மாதிரி வேலைக்கு சரியான நேரத்துக்கு கிளம்புறீங்களா, என்ன செய்கிறீங்க, இதை பூரா இன்றைக்கி உங்களை பற்றி ஒரு ஆராய்ச்சியாக காலையிலேருந்து மாலை வரைக்கும் அல்லது இரவு வரைக்கும் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் எழுதிக்கிட்டே வந்து பாருங்கள்.
ம் ம் ம்
உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்மளை நம்ம எவ்வளோ கேர் எடுத்துக்கிறாமல் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும்.
ம்
நான் என்னையே கேர் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா சொல்லப்போனால் எப்போ நாங்கள் பயிற்சி வகுப்பு அறிவித்தாலும் அந்த கிளாஸ் வந்து ஃபில் ஆயிடுது.
ம் ம் ஆமாம்.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி வகுப்பு போன வாரம் அறிவித்தோம், அறிவித்த உடனே நாற்பது பேர் புக் ஆயிடுச்சு.
ம்
ஆக்சுவலாக இப்போ அதில் இடம் இல்லாத அளவுக்கு தான் இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி நம்முடைய எல்லாமே நம்ம தொடர எல்லாமே சிறப்பாக ந நடந்துகிட்டு வர்றதுக்கு காரணம் நான் வந்து ப்ரெசன்ஸில் வாழ பழகிட்டேன்.
ம்
ஃபியூச்சர்லேயும் இருக்கிறதில்ல, பாஸ்ட்லேயும் இருக்கிறதில்ல, பின்னோக்கிய காலத்துலேயும் இருக்கிறதில்ல, முன்னோக்கிய காலத்துலேயும் இருக்கிறதில்ல.
இருக்கிறதில்ல. ம் முன்னோக்கி. ம்
இந்த நிகழ்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை முறையை எப்போல்லாம் அமைச்சுக்கிட்டனோ அப்போலேருந்து என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ம்
என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் மக்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணுங்கிறதுக்காண்டி தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு வர விரும்புகிறோம். இது போக இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது, தீர்வில்லாத பிரச்சனை என்பதே எதுவும் கிடையாதுங்கிறத வந்து டிவி பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களும் மனசுக்குள்ளே வாங்கிக்கணும்.
ம் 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 இல்லவே இல்லை. ஆ. ம்
ஏன்னா அந்த மாதிரி நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வில்லை அப்படிங்கிற ஒரு நினைவு வரும்போது தான் தவறான முடிவுகள் எடுக்கிறது, தவறான சிந்தனைகள் வர்றது எல்லாத்துக்கும் காரணமாக அமையும்.
ம்
சில நேரங்கள் மன சோர்வடையும். சோர்வடையாத மனிதர்கள் இருக்கவே மாட்டாங்க.
ம்
எல்லாருக்கும் சோர்வுகள் வரத்தான் செய்யும். சோர்வு இல்லாத நபர்களை நீங்கள் சந்திக்கவே முடியாது. ஆனால் அது எந்த நேரத்தில் வருதுன்னு நீங்கள் இந்த உன்னையே நீ அறிவாய்ங்கிறதுல எழுதி ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கோ அல்லது ஒரு இருபத்தோரு நாளைக்கோ நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் உங்கள் மனசில் சோர்வு வரும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு மத்தியானம் ஒன்று டு ரெண்டோ அல்லது மத்தியானம் பதினொன்று டு பன்னெண்டோ இது மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய மனச்சோர்வு வந்துக்கிட்டே இருக்கிறத உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம் ம் ம்
அந்த டயத்தில் வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு பிராணாயாமம் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு பயிற்சியிலையும் சொல்லியிருக்கோம்.
ம் சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
அந்த ரெண்டு வரலையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இடது பக்கத்தில் மூச்சை வெளியில் விட்டு திருப்பி இடது பக்கத்தில் இழுத்து வலது பக்கத்தில் விட்டு வலது பக்கத்தில் இழுத்து இடது பக்கம் விடுறதுன்னு சொல்லி இது மாதிரி அந்த மூச்சை இழுத்து விடுறதை ஒரு பத்து நிமிஷம் பண்ணோம்னா அந்த சோர்வான மனநிலை மாறும்.
ஆ. ம்
இதே மாதிரி நம்முடைய உடம்புல வாட்டர் கண்டென்ட் குறைஞ்சாலும் அந்த சோர்வான மனநிலை வரும்.
ம்
அந்த நேரத்தில் வாட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்புறமும் சோர்வு இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் கையை காலை ஆட்டி கொஞ்சம் வேகமாக நடந்துக்கலாம்.
ம்
ஃப்ரெண்டுகளோட அந்த நேரத்தில் ஃபோன்களில் பேசுகிறலாம், அந்த மாதிரியான நேரங்களை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில் அந்த சோர்வான நேரங்களை கூட மகிழ்ச்சியான நேரங்களாக மாற்ற முடியும்.
மாற்றிக்க முடியும். ஆ.
ஒவ்வொரு விஷயத்துலையும் விழிப்புணர்வு விழிப்புணர்வு வர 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 பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படுறதை உங்களால் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டே வர முடியும்.
ம் ம்.
ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்முடைய விழிப்புணர்வு தான் அடிப்படையாக இருக்குது.
ம்.
அந்த விழிப்புணர்வை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியோட நம்முடைய கருத்தை, இன்றைய கருத்தாக வச்சுக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.
கண்டிப்பாங்க சார்.
இன்றைக்கு ஒரு நோட்டை எடுத்துக்கிறங்க, காலையிலேருந்து எழுதிக்கிட்டே வாங்க.
ம். என்னென்ன பண்றோம்?
நான் என்ன ஒரு மணி நேரத்தில் என்னென்ன செஞ்சுருக்கிறேன், என்ன நடந்துக்கிட்டு வருது, நான் எதை எதிர்பார்க்குறேன், நான் எந்த மாதிரி ட்ரெஸ் போடுறேன், எதையுமே நீங்கள் ஒரு எல்கை கட்டிக்கிட்டே சிந்திக்காதீங்க.
ம். ம்.
இயல்பாக செஞ்சுட்டே எழுதி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கே தெரியும் உங்களுடைய குறைபாடு என்னங்கிறத உங்களால் உணர முடியும்.
ம்.
உங்களுடைய குறைபாடை உணராமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்த முடியாது.
ம்.
எப்போ எது குறைன்னு தெரியுதோ அப்போ தான் குறைய மாத்துறது மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
சரி பண்ணிக்கலாம். ம்.
அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்குறோம். உயர உயர பற வானம் உன் வசப்படும்.
பர வானம் உன்வசம். ம்.
எப்போல்லாம் மனசோர்வாக இருக்கோ அப்போல்லாம் அந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கலாம்.
ம்.
உயர உயர பற வானம் உன் வசப்படும், உயர உயர பற வானம் உன் வசப்படும்ங்கிறத எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக சொல்லிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
வசப்படும். ம்.
அந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் அது ஏற்படுத்தி தரும். நீங்கள் இன்னைக்கு அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே.
இன்றையிலிருந்து அது ஒரு சிறப்பான பயிற்சியாக. ஏன்னா நிறைய பேருக்கு பள்ளிக்கூட விடுமுறையாக இருக்குது.
ம்.
இப்போ கல்லூரியில் படிக்கிறவங்க இதை பண்ணி பார்க்கலாம், ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர்ஸ் இதை பண்ணி பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் ஓய்வாக இருக்காங்களோ அவங்க பூரா உன்னையே நீ அறிவாயின்னு ஒரு டாப்பிக்கை போட்டுக்கிட்டு உங்களை பற்றிய அவேர்னஸை உருவாக்குறதுக்கான ஒரு பயிற்சியை செஞ்சு பாருங்கள்.
ம். எழுதி பாருங்க.
உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும்.
Okay sir. Hello.
காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம், விழிப்புணர்வு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அமோகமாக இருக்கணும்ல.
பாருங்க, எல்லாத்தையும் நீங்க தான் சொல்வீங்க, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி மனசு திடமா வைக்கணும். யாருமே உங்களை கேட்கறது இல்ல பாத்தீங்களா?
ஆமா,
நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு யாருமே எந்த நியூஸுமே கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்க.
யாரு பாத் யாருக்கு பார்த்தாலும் நான் அமோகமா இருக்கிறேங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது.
ஐ, தெரிஞ்சு போச்சு, அதனால கேக்குறது இல்ல.
ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மலேசியா போயிடுறேன், எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கிறேன், எது பார்த்தாலும் என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே வருது, அதனால இவருக்கு பாவம் எந்த கவலையுமே இருக்காது போல இருக்குது அப்படின்னு அவங்களே முடிவுக்கு வந்துடுறாங்க.
ஓ பாருங்களேன், நம்ம ஆர்சிஎன் வைத்தார் வந்து எங்களுக்கு பெரிய ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்றாங்க. இந்த மாதிரி வெளிநாடுகள்லாம் போயிட்டு வர நண்பர்களோட எங்களோட மன கஷ்டங்களையும் எங்களோட மனக்குமுறல்களையும் தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு மருந்தை எங்களுக்கு இந்த ஒரு மணி நேரம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா?
ஆ, நீங்க அது ஹெல்டா ஹெல்டா நல்லெண்ணெய் ஓனருக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
ஸோ அதோட உங்க கூட பேசுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு.
ஹெல்டா நல்லெண்ணெய் ஓனருக்கு தான் நீங்க அதுக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாங்க சார். அப்புறம் நான் இன்னைக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அது வந்து எனக்காக இல்ல, மத்த என்ன மாதிரி இருக்க மத்தவங்களுக்காகவும்.
ஆ
ம், சரி,
அதாவது
சரிம்மா, சரி
ஓகே.
இப்ப உடல் உடல் சரியில்லை இல்லைனாலும் உடல் நலம் இருக்கும் இல்லைங்களா ஒவ்வொருத்தருக்கு.
சரி சரி. ஆமாம்.
ஸோ அந்த ரெண்டுலயுமே ஃபெயில் ஆனவங்க எவ்வளவு தூரம் நம்மளோட மனசை திடப்படுத்தி இந்த வாழ்க்கை பயணத்துல எவ்வளவு தூரம் வெற்றியா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஹெல்ப், அந்த மாதிரி ஒரு உதவி உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன்.
ம்.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்காக ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட பேசி, அதனால உங்களுக்காக ஒரு சின்ன கவிதை இருக்கு.
ம் ஆமாம். ஆ சொல்லுங்க, கேட்போம்.
நான் கவிதை சொல்றேன்னா அப்புறம் உங்க பேசும் கேட்கிறேன், ஓகேங்களா?
ம் சரி சரி சரி.
ஆ.
ஆஹ் கவிதையின் தலைப்பு வந்து நண்பன், ஓகேங்களா?
ம்.
இந்த கவிதையெல்லாம் ஒரு புக்காக போட்டு எனக்கு பின்னாடி கொடுத்துட்டீங்கன்னா நான் அதை ரிலீஸ் பண்ணிடுவேம்மா.
வார வாரம் ஒரு கவிதை
கண்டிப்பாங்க சார், உங்களை மாதிரி பெரியவங்களோட உதவியோடு இருந்தா கண்டிப்பா எல்லாம் செய்யலாம்.
நீ எனக்காக எழுதுகிற எல்லா கவிதையும் ஒரு ஐம்பது கவிதை வந்தோடனே புக்காக போட்டு என்கிட்ட எழுதி கொடுத்துரு, நான் அதை ரிலீஸ் பண்ணிக்கிறேன்.
கொடுத்துருங்க, சார் கிட்டே கொடுத்துருங்க.
ஓகேயா? சரி, ரைட்டு.
நண்பன் தலைப்புல சொல்றேங்க சார்.
ஓகே ஓகே.
சொல்லுங்க.
நினைவுகளை இழந்து செல்கிறேன், நிம்மதியை தான் துறந்து செல்கிறேன்.
ம் ம்
கவ கவலைகளையே கண்ணாக வைத்தாலும் வாழ்க்கை பயணத்தில் இவ்வாறு சென்று பார், உனது கண்களும் விடியும்.
ம்
கவலைகளை உன்னுள் இருந்து அகற்றலாம் என்று தைரியம் கொடுத்து எங்களுக்கு ஊக்கம் அளித்து வரும் நண்பனுக்கு நீண்ட நாட்கள் ஆயிலும் நீண்ட சந்தோஷங்களையும் தருமாறு கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
ம்
ஆம், இது போலவே உங்களோடும் உங்கள் நட்போடும் இணைந்திருக்கவும் வாழ்நாள் முழுவதையும் கடந்து செல்ல ஆசை. நண்பா, உங்கள் தோள் கொண்டு நடக்கிறோம், ஏனெனில் நீங்கள் எங்கள் நண்பன் அல்லவோ என்று மன்ற நிர்மலா.
ம் ஆ என்னுடைய விமலா என்ற நண்பருக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. Okay Okay.
Thank you sir.
இப்போ உடல் ரீதியாக இதுவாக இருக்கிறவங்க எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்க.
சப்போர்ட் பண்ண. ஆ.
ஆக்சுவலாக நம்முடைய ஆ
அதாவது இன்னொன்னு என்னன்னா, என்ன எனக்கு வந்து உடல் மட்டும் சரியில்லாம இல்ல,
ம்
ம்.
உடலுக்குள்ள இருக்கிற அனைத்து உறுப்புகளையுமே நான் வர வர கொஞ்சமா இழந்துட்டு வரேன். அதனால மனசு மட்டும் உறுதியா வச்சு வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்கிறதுனால எனக்கு அதை கொடுக்குற உபாதைகள் பெருசா தெரியல. இருந்தாலும் அதுல இருந்து நம்ம இன்னும் பெட்டரா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்கு.
சரி சரி. ஏன் உடல் உறுப்புகள்லாம் ஏன் பலம் இழந்துக்கிட்டே வருது?
என்ன ப்ராப்ளம்?
எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த அதுல ரொம்ப நாளா சின்ன வயசுல இருந்தே இப்ப வரைக்கும் ஒரு ரெண்டு சார்.
ஆ ஆமாம். ம்
இப்ப புதுசா என்னன்னா லங்ஸ் ப்ராப்ளம், ஐஸ்ல ப்ராப்ளம், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மனசு பாதிக்கிற அளவுக்கு அதை என்னை உபாதனைப்படுத்துது.
ஆமாங்க.
இருந்தாலும் அதுல இருந்து ஜெயிக்கணுங்கிற உறுதி மட்டும் இருக்கு. ஆனா அதுக்கு போற வழியில சரியா குழப்பங்கள், தயக்கங்கள் எல்லாம் இருக்கிறதுனால உங்களை மாதிரி பெரியவங்க சொன்ன வழிகள் எல்லாம் சோ நீங்க இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லும் போது நாம அது மனசுக்குள்ள இந்த குழப்பங்கள் வரும்போது அது நெரிச பறந்து போயிடும் இல்லையா?
சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால
அந்த இது கொடுமையான வலியை தரும் இந்த ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் வந்து ஆக்சுவலாக அதோட வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
ம். பெரிய விஷயம் பாரு.
வாழ்த்துக்கள்.
ம். ம்.
இதை வந்து நீங்கள் வந்து நிறைய அந்த பழங்கள் பாருங்கள், அந்த பழங்களில் ஜூஸ் எடுத்து சாப்பிட்டா இது வந்து நிறைய ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த ஜூஸ் வந்து மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது ஆக்சுவலாக.
ம்.
அது வந்து ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டணும் ஆக்சுவலாக. எவ்வளோக்கு எவ்வளோ அதை ஆட்டுறோமோ ஆட்டிட்டு அந்த ஜூஸை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கணும்.
ஆ.
அப்படி கொடு.
சார் இன்னொன்னு இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இவ்வளவு தூரம் வந்துட்டாலும் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி லேடிஸ் யாரும் வீட்டுல இல்ல. எனக்கு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு நானும் என்ன மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு மெடிசனோ எந்த ஒரு இதுவும் என்னால் எடுத்துக்க முடியறது இல்லை. அதுதான் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
சரி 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 சரிம்மா. அதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாம் சரியாகுமா.
அது அவங்களையும் பார்த்துக்கிறதுனால
என்ன நீ ஏதாவது ஒரு சித்தர்களை பிடிச்சிக்கம்மா.
Thank you sir.
உன் மனசுக்கு எந்த சித்தராவது ஏதாவது ஒரு போகர் இல்லாட்டினா பாம்பாட்டி சித்தர் இல்லைன்னா யாராவது ஒரு சித்தரை இது பண்ணி அவருக்கு ஒரு விளக்கேற்றி ரெகுலராக அந்த சித்தரோட மந்திரத்தை இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாம்பாட்டி சித்தர்னா ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றின்னு மூணு தடவை போற்றி வர்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டு நூற்றி எட்டு முறை ரெகுலராக அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாமா.
ம். யாராவது ம்.
அதை சொல்லிக்கிட்டே வர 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 பார்த்தீங்கன்னா உனக்கு வேறு எங்கே இருந்தாலும் உதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு யாரும் உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற நிலை மாறி ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு உதவி செய்கிறதுக்கு ஆள் வருவாங்க.
ம்.
அந்த ஆளுங்க மூலமாக நீ ரெக்கவரி ஆகி வந்துடுவ. வந்ததுக்கு பிறகு உன்னால் மக்களுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியுமா. அதனால் நீ நீ பாம்பாட்டி சித்தரே உன்னுடைய குருவை ஏற்றுக்கமா. ஏற்றுக்கிட்டு ஒரு குத்து விளக்கு எடுத்துக்க. குத்து விளக்கு விளக்கேற்றிட்டு ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றின்னு மூணு போற்றி போட்டு ரெகுலராக ப்ரே பண்ணிக்கிட்டே வாமா.
ம். சித்தர் போற்றி போற்றி.
நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனை தீருமா. செஞ்சு பாருமா.
Thank you sir.
ஆ
அதோட அதோட இன்னொன்னு இருக்கு, நீங்க சொல்வீங்க இல்லையா, சோ இப்ப நீங்க ஒரு நாள் தொடங்கும் போது என்னுள் இறைசக்தி நிறைகிறதுன்னு சொல்லிட்டு
ஆமாம்
ஆ.
யார்கிட்ட வேணாலும் பேசுங்க,
ஆமாம்
கண்டிப்பா.
யார்கிட்ட வேணாலும் நீங்க பழகும் போது உங்களுக்கு வந்து உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி உங்களை இது பண்ற மாதிரி எதுவும் நடக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா.
சோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நல்ல பேர் எனக்கு இருக்கு. அதாவது ரொம்ப அந்த ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கிற விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சுட்டு ரொம்ப, அதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்ததுனால ரொம்ப ஹெல்ப் இருந்தது.
சரி சரி
அதே மாதிரி என் மனசுக்குள்ள துடிக்கிற மாதிரி ஏதாவது ஸ்லோகம் ஏதாவது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள் இருந்தா எனக்கு ரொம்ப உபயோகப்படும் இல்லைங்களா?
சரி சரி. ம்
அதனாலதான் உங்ககிட்ட கால் பண்ணி
ஆமாம்.
எனர்ஜெட்டிக்கா.
கேட்டேன்.
ம்.
ரொம்ப நன்றிம்மா. நீ இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுமா, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படுமா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்மா.
Thank you sir. Bye.
தேங்க்யூம்மா. எனக்கு.